Cuddalore Thenpennai ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்கள் தென்பெண்ணை ஆற்றின் கரையை பலப்படுத்த கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது.
சிவரஞ்சனி, கடந்த இரண்டாம் தேதி தென்பெண்ணை ஆற்றில் சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரால் கடலூர் மாவட்டம் வடிகால் மாவட்டம் என்பதால் வங்கக்கடலில் கலக்கிறது. இந்த நிலையில் டிசம்பர் இரண்டாம் தேதி கடுமையான வெள்ளப்பெருக்கு என்பது தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட நிலையில் கடலூர் மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனால் குறிப்பாக பதினேழு ஊராட்சிகள் மற்றும் கடலூர் மாநகராட்சி பகுதியைச் சேர்ந்த கண்டக்காடு, குண்டு உப்பலவாடி உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் கரையை பலப்படுத்த கோரி தற்போது குண்டு உப்பலவாடி, கண்டக்காடு, தாழங்குடா, அதே போல் பெரிய கங்கனாங்குப்பம், உச்சிமேடு, ஞானமேடு, சுப உப்பலவாடி இந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது பாமகவின் கடலூர் மாவட்ட பாமக நிர்வாகிகள் முன்னிலையில் தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று காலை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் குவிந்த நிலையில் அவர்கள் உள்ளே மாவட்ட ஆட்சியரிடம் அனைவருமே உள்ளே அனுமதிக்கப்பட நடத்தப்பட்ட நிலையில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அரை மணி நேரம் போராட்டத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மற்றும் மாவட்ட நிர்வாக சார்பில் அதிகாரிகள் வந்து உடனடியாக மனு அளிக்க உள்ளே அனுப்புவதாக தகவல் தெரிவித்தனர். தொடர்ச்சியாக தற்போது பாமக நிர்வாகிகள் மாவட்ட செயலர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் தற்போது ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமாரை நேரில் சந்தித்து தென்பெண்ணை ஆற்றின் கரையை பலப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் இதுபோல் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்படும், எனவே எங்களை பாதுகாக்க தென்பெண்ணை ஆற்றின் கரை இரண்டு கரைகளையும் பலப்படுத்தி உயர்த்தி கட்டப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரேம்.